திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகத்துல கீர்த்தி திருஅகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கல்லாடத்து கலந்தினிது அருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும். அதாவது கல்லாடம் என்ற திருத்தலத்தில் வீற்றிருக்கும் உமையம்மையோடு விரும்பி கலந்து சிவம் சக்தியாய் இனிதாக எழுந்தருளி இன்புறுகின்றாய். பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னோடும், பஞ்சப்பள்ளி என்ற திருத்தலத்துல பால் போலும் இனிய சொற்களை பேசும் உமையம்மையோடு எழுந்தருள் இருக்கிறாய். எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் அப்படின்னா குறைவின்றி வாழ்கின்ற இன் அருளை நல்குபவனும். கிராத வேடமோடு கிஞ்சுக வாயவள், வேடவனாக வடிவம் கொண்டு சிவந்த வாயை உடைய உமையம்மையின் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் நெருங்கிய முளைகளாகிய தடாகத்தில் தோய்ந்தவனும். கேவேடராகி கெளிரதுபடுத்தும் மாயேட்டு ஆகிய ஆகமம் வாங்கியும். கேவேடர் அப்படின்னா மீனவன். பெரிய ஏட்டுச்சுவடில் எழுதப்பட்ட ஆகம நூல்களை எடுத்துச் சென்று ஒளித்து வைத்த கெளிற்று மீனை மீனவன் வடிவில் சென்று பிடித்து ஆகமங்களை மீட்டு கொடுத்தவனே. ஒரு முறை சிவபெருமான் உமாதேவிக்கு வேதத்தின் உட்பொருளை உபதேசிக்கிறார். அத விருப்பமில்லாம கேட்கிறாங்க உமாதேவியார். இதை அறிந்த சிவபெருமான், பெண்ணே, இருள் படைத்த மகளிர் போன்று என்னிடம் வேத பொருளை விருப்பமில்லாமல் கேட்டாய், அதனால் நீ மீன் பிடித்து வாழும் பரதவர் குலத்தில் மகளாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லிடுறார். உடனே உமாதேவியருக்கு பயம் வந்துடும். உங்களை பிரிஞ்சு நான் எப்படி வாழ்வேன் அப்படின்னு வருத்தப்படுவாங்க. திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான், நீ பரதவர்களின் தலைவனுக்கு மகளாக பிறப்பாய், தக்க சமயத்துல நான் உன்னை திருமணம் புரிவேன் அப்படின்னு திருவாய் மலர்ந்தருள்றார். இதை பார்த்த விநாயகர் கடவுள், இந்த ஆகம சுவடிகள் தானே இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அதை எடுத்து கடல்ல தூக்கி போட்டுறாரு. முருக கடவுளும் சிவஞான போத நூலை எடுத்து கடல்ல தூக்கி போட்டுறாரு. சிவபெருமான் கோபத்தோட நந்திதேவர்கிட்ட, இவங்களை ஏன் உள்ள விட்ட, அதனால தானே இந்த தீங்கெல்லாம் நடந்துச்சு, அதனால நீ சுறாமீனா வடிவம் தாங்கி கடலில் உழவ கடவாய் அப்படின்னு சாபம் போட்டுறாரு. விநாயகர் கடவுளுக்கு விதிக்கும் சாபம் அவரையே சாரும் அப்படிங்கிறதுனால அவரை சபிக்கல. முருகப்பெருமானை நோக்கி நீ வணிக குலத்துல ஊமை பிள்ளையாக பிறக்க கடவாய் அப்படின்னு சாபம் போட்டுறாரு. அதே மாதிரி சாபமும் பலிக்குது. கடல்ல நந்திதேவர் சுறாமீனா மாறி மீனவர்களுக்கு பயங்கர தொல்லை கொடுக்கிறாரு.
இதனால யார் அந்த சொறா மீனை பிடிக்கிறாங்களோ அவனுக்கு என் மகளை திருமணம் செஞ்சு தருவேன் அப்படின்னு மீனவர் தலைவர் பறை அறிவிக்கிறார். இதை அறிந்த சிவபெருமான் மீனவர் உருவம் தாங்கி சுறா மீனை வலை வீசி பிடிச்சு கரையில போட்டுறாரு. பரதவ தலைவன் மனமகிழ்ச்சியோடு தன்னோட மகளை திருமணம் செஞ்சு கொடுத்துறாரு. சுறா மீனை நந்திதேவராக்கி உமையம்மையோடு உத்தரகோசமங்கை என்ற தலத்தை அடையிறாங்க. சிவபெருமான் அங்க உமாதேவியருக்கு வேதத்தின் ரகசிய பொருளை எல்லாம் உபதேசித்தருள்றார். அதோட சிவனடியார்கள் 60,000 பேருக்கும் வேதத்தின் ரகசிய பொருளை எல்லாம் உபதேசித்தருளி வீடு பேற்றையும் அளிக்கிறார். இதைத்தான் மாணிக்க வாசகர் கேவேடராகி கெளிரது படுத்தும் மாயெட்டாகிய ஆகமமும் வாங்கியும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.